ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி பதினோராம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மச்சணி மாடமதில் அரங்கர் வாமனனார் பச்சை பசுந்தேவர் தாம் பண்டு நீரேற்ற பிச்சை குறையாகி என்னுடைய பெய்வளை மேல் இச்சை உடையரேல் இத்தெருவே போதாரே. மச்சணி மாட மதில் அரங்கர் வாமனனார் பச்சை பசுந்தேவர் தாம் பண்டு நீர் ஏற்ற பிச்சை குறையாகி என்னுடைய பெய்வளை மேல் இச்சை உடையரேல் இத்தெருவே போதாரே. மச்சு மச்சு அணி மாட மதில் அரங்கர் வாமனனார். மச்சுன்னா மேல்தளங்கள் இருக்கு, அணி அலங்கரிக்கப்பட்ட அழகான மாடம், பெரிய மாளிகைகளையும் மாடங்களையும் மதில் மதில்களையும் உடைய அரங்க திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் அவர் வாமனனார். முன்பு வாமனதா வாமனாவதாரம் செய்த போது வாமனாவதாரம் செய்த போது பச்சை பசுந்தேவர், பச்சை பசுந்தேவர்னா பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் மாதிரி பச்சை பசுந்தேவர், பச்சையாக இருக்கிறார் அவர். உடல் உடல் நிறம் பச்சை. அவர் தாம் அந்த காலத்தில் பண்டு வாமனனாக இருந்தபோது மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து நீர் ஏற்று இந்த உலகத்தை பெறுவதற்காக அவர் அந்த கமண்டலத்தில் தண்ணி ஊற்றுறார். அதான் நீர் வாங்கிட்டார். அதான் அந்த காலத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன். நீர் ஏற்றினா என்ன அர்த்தம்னா, கை நீட்டி நீர் ஏற்றா அவள் கொடுத்த பொருளையும் ஏற்றுக்கொண்டேன் என்று அர்த்தம். அதனால் மூவடி நிலம் வாங்குவதற்காக அவர் கையில் நீர் வாங்கினார். அதை நீரேற்ற அந்த பிச்சை குறையாகி, அவர் இது மாதிரி பிச்சை தானே எடுத்தார் மாமலிட்டேருந்து, அவர் எடுத்தது பிச்சை தானே. நீரேற்றுவத்திட்டேருந்து யாசித்து வாங்கினதெல்லாம் பிச்சை மாதிரி தான். பிச்சை குறையாகி அந்த பிச்சையில் ஏதோ இட்டு அவருக்கு கிடைத்த பிச்சையில் ஏதோ குறைவு குறைவாகி என்னுடைய பெய்வளை மேல் இச்சை உடையரேல், அந்த இந்த குறையை எடுத்த பிச்சையில் ஏற்பட்ட குறையை நிவர்த்தி செய்வதற்காக என்னுடைய வளையை மேல் இச்சை. பெய் வளைன்னு நான் சொல்லியிருக்கேன், கை மேலே இருக்கும் அப்படி கீழே விழும், அதுவாகவே பெய் வளை தானாகவே நழுவி மணிக்கட்டு வரலையும் வரும். அதான் பெய் வளை, பெய்கின்ற வளை. பெய் வளை மேல் இச்சை உடையரேல், அவருக்கு என் என்னுடைய வளையல் மேலே ஆசை என்ன, அதாவது மகாபலி சக்கரவர்த்தியிடமிருந்து எடுத்த பிச்சையில் ஏதோ குறை, அந்த குறையை நிவர்த்திப்பதற்காக என்னுடைய வளை வளை வேண்டும் என்று அவர் நினைத்தால் இச்சையுடையரே இத்தெருவே போதாரே பித்தருவே போதாரே. இந்த வழியாக அவர் போக வேண்டாமோ அப்படின்னா பிச்சை எடுக்கும்போது வீட்டுக்கு வரணுமோ இல்லையோ, அதனால பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பா படிக்கலாமா? மச்சடி மாடமதில் அரங்கர் வாமனனார் பச்சை பசுந்தேவர் தாம் பண்டு நீரேற்ற பிச்சை குறையாகி என்னுடைய பெய்வளை மேல் இச்சையுடையரேல் இத்தெருவே போதாரே. ஸ்ரீமதே.